கஃபாலா சிஸ்டத்தை ரத்து பண்ணிட்டாங்க. அதை எப்படி பயன்படுத்தணும்னு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதாவது முதலாளியோட அனுமதியே இல்லாம ஊருக்கு போறது, முதலாளியோட அனுமதியே இல்லாம வேற ஒரு இடத்துல மாறிக்கிறது, இது எப்படின்னு ந- நிறைய பேருக்கு தெரியாம இருக்கிறாங்க. அதை பத்தி தான் நான் அந்த வீடியோ ஃபுல்லா சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்பதான் புதுசா பாக்குறதா இருந்தீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் சவுதி அரேபியாவில் நடக்கிற பயனுள்ள வீடியோ வந்து நம்ம நிறைய போடுறோம், அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமு, டிக்டாக்ல யாரும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு நான் பெரிய வீடியோவாக தெளிவாக புரியிறாப்புல என்னோட யூடியூப் சேனல் தான் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் மறக்காம அதில் போயிட்டு பாருங்க.
ஏன் போடலைன்னு கேட்டிங்கன்னா மூணு நிமிஷம் மட்டும்தான் நம்ம இதில் வந்து வீடியோ போட முடியும். அதுவே யூடியூப்பாக இருந்தோன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு தெளிவாக வந்து எல்லாருக்கும் புரியிறாப்புல வந்துட்டு வீடியோ போடலாம், ஒரு பெரிய வீடியோவாக. அதனால தான் நான் அதில் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா நீங்கள் அதில் போயிட்டு பாருங்கள்.
சவுதி அரேபியாவில் கஃபாலா சிஸ்டத்தை ரத்து பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் இருக்கிற யூடியூபராக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டியாக இருக்கட்டும், இல்லைன்னா நியூஸ் சேனல் சன் டிவி, கலைஞர் செய்தி அப்படின்னு சொல்லி நியூஸ் சேனல் எல்லாத்துலேயும் போட்டாங்க. அதே மாதிரி சவுதி அரேபியாவில் வந்து தமிழ் சேனல்லாம் நிறைய இருக்குது. யூடியூபராக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டியாக இருக்கட்டும், எல்லாருமே வீடியோ போட்டாங்க. ஆஹ் இது மாதிரி கஃபாலா சிஸ்டத்தை ரத்து பண்ணிட்டான் அப்படி இப்படின்னு எல்லாம் போட்டாங்க. பட் நான் ஆனால் நான் மட்டும் வீடியோ போடலை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்துட்டு தலைப்பு சொல்லிட்டாங்க. ஸோ இது மாதிரி கஃபாலா சிஸ்டத்தை ரத்து பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதை எப்படி பயன்படுத்தணும்னு யாருமே சொல்லலை. நடைமுறைக்கு வந்துருச்சாங்கிற கேள்வியும் சொல்லலை. ஸோ இது எப்படி பயன்படுத்தணுங்கிற ஒரு பதில் எதையுமே யாருமே சொல்லலை. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இவ்வளோ நாளாக நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இப்போ வந்து எனக்கு அதுக்கான பதில் கிடைச்சிருச்சு. அந்த பதில் எப்படி கிடைச்சிச்சுன்னு கேட்டீங்கன்னா, இப்போ என்னோட ஃப்ரெண்டு ரீசெண்டாக ஃபைனல் எக்ஸில் ஊருக்கு போனாப்புல, மத்தப்பு மூலியமாக தான் போனாப்புல. அந்த மத்தப்புல நான் விசாரித்தேன் இது மாதிரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ஃபுல் டீட்டெயிலாக எனக்கு தெளிவாக எனக்கு புரியிறாப்புல வேற லெவலில் சொல்லிட்டாங்க. அதை வந்து என்னோட ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் எடுத்துகிட்டு போய் சொல்லணுமா இல்லையா, ஸோ அவங்களும் அதை பயன்படுத்தணுமா இல்லையா, அதனால தான் வந்துட்டு அவங்கள்ட்ட எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டு நான் அந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். ஸோ அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கஃபாலா சிஸ்டத்தை வந்துட்டு முழுசாக ரத்து பண்ணிட்டேன்னு சொன்னான்னா வாய்ப்பே கிடையாது. அவங்க ரத்து செஞ்சது வந்துட்டு பாதி, அதாவது சில விஷயங்களை மட்டும்தான் ரத்து செஞ்சிருக்கிறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, கம்பெனியில வேலை பார்க்குறவங்க, அது கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் ப்ரைவேட்டாக இருக்கட்டும், இல்லைன்னா வீட்டில் பணி செய்கிறவங்க, அது பணி பெண்களாக இருக்கட்டும் இல்லைன்னா ஆண்களாக இருக்கட்டும். ஸோ வீட்டில் பணி செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா வீட்டு டிரைவர் அந்த மாதிரி வேலை செய்வாங்க. யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து முன்னாடி எப்படி ரூல் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்க. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இத்தனை வருஷம் நீங்கள் வந்து வேலை பார்க்கணும், புதுசாக நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு இடத்துல வேலைக்கு போனீங்கன்னா இது மாதிரி ரூல்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த அக்ரிமெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் முதலாளியோட அனுமதி இருந்தால் தான் நீங்கள் ஃபைனல் எக்ஸில் போக முடியும். ரெண்டாவது வந்துட்டு அந்த அக்ரிமெண்ட் முடிஞ்சாதான் நீங்கள் வேற ஒரு இடத்துல கஃபாலாவும் மாற பண்ணி, இது மாதிரி தான் ரூல் கொடுத்துருந்தாங்க. மொத்தத்தில் முதலாளியோட அனுமதியோட தான் போக முடியும். சில முதலாளி வந்து ஏதாவது பிரச்சனைனா வந்துட்டு போக விட மாட்டாங்க, உன்னை விட மாட்டான் வைக்க மாட்டான், நீ சாப்பிட அப்படி இப்படின்னு மிரட்டிலாம் வைப்பாங்க.
ஸோ கஃபாலா சிஸ்டத்தை பாதி சீர்திருத்தங்கள் செஞ்சனால அது அப்படியே முழுசா மாறிடுச்சு. ஸோ அது என்னன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் பணி செய்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை கம்பெனியாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த சீர்திருத்தத்தில் வந்து அக்ரிமெண்ட் முடிந்தால் உங்களோட முதலாளி இல்லாமல் நீங்களே விண்ணப்பிச்சுட்டு கஃபாலா மாறிக்கலாம், இல்லைன்னா ஃபைனல் எக்ஸில் ஊருக்கு போகலாம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை எப்படி பயன்படுத்துன்னு கேட்டிங்கன்னா, உங்களோட அப்சர் அப்ளிகேஷனில் இதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் அதை செய்யுங்க, தெரியலாட்டினா நீங்கள் நேராக மற்ற புக் போனீங்கன்னா உங்களோட அப்சர் உங்களோட அப்சர் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணி அதில் my service option இருக்குது. அதில் போயிட்டு ஃபைனல் ஃபைனல் எக்ஸிட் அடிக்கிறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. அப்புறம் கஃபாலா மாறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. உங்களோட அக்ரிமெண்ட் முடிந்துட்டால் நீங்கள் இதில் வந்துட்டு இதில் போயிட்டு அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு அப்ரூவல் கிடைச்சிடும். நீங்கள் பாட்டுக்கு போகலாம் முதலாளியோட அனுமதி இல்லாமல். அதுவே நீங்கள் வந்து ரெண்டு மாதம் மூணு மாதம் தான் ஆகுது, இல்லை ஒரு வருஷம் தான் ஆகுது, உங்களோட அக்ரிமெண்ட்டே முடியலை, அதுக்கிட்டே நீங்கள் போகிறதா இருந்தீங்கன்னா போக முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் அப்சரில் போயிட்டு நீங்கள் அப்சரில் போயிட்டு ஃபைனல் எக்ஸிட் அடிச்சுன்னா அதில் ஓடிபி கேட்கும். ஓடிபி வந்து யார்கிட்ட போகணுன்னு கேட்டீங்கன்னா உங்களோட முதலாளிகிட்ட போகும். அவரோட அவர் சொன்னால் அந்த ஓடிபி நீங்கள் இதில் போட்டோன்னா அப்ரூவல் கிடைக்கும், இல்லைன்னா உங்களுக்கு கிடைக்காது. ஸோ அக்ரிமெண்ட் முடிந்துட்டால் நீங்கள் தாராளமாக அவரோட அனுமதி இல்லாமல் போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனை காரணத்தினால போறதா இருந்தீங்கன்னா உங்களோட முதலாளிகிட்ட முன்கூட்டியே வந்துட்டு நான் இது மாதிரி போக போறேன் அப்படின்னு சொல்லிடுங்க. ரொம்ப கெட்டவனா இருந்தா சொல்ல வேண்டியதில்லை. அதுவே கெட்டவனா இருந்தானா கொஞ்சம் நல்லவனா இருந்தா நீங்க சொல்லிடுங்க, இது மாதிரி ஆள் எடுத்துக்க, நான் இது மாதிரி போறேன், எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போங்க. ஏன்னா அவரும் ஆள் ரெடி பண்ணுவார்ல, உன்னைய நம்பி தான் அவர் இருந்திருப்பாரு. ரெண்டாவது வந்துட்டு நீங்க போகும்போது வந்து உங்களுக்கு ஹதியா அந்த மாதிரி போனஸு, சர்வீஸ் காசு இதெல்லாம் கிடைக்கும். அதெல்லாம் வாங்காம நீங்க போயிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான். ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு நீங்க தாராளமாக போகலாம். இதுதான் கஃபாலா சிஸ்டத்துல மாத்துனது. அது முழுசா மாத்தல, சில விஷயங்களை மட்டும் தான் சீர்திருத்தங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் இது. அப்புறம் சில பேருக்கு வந்துட்டு இந்த வீட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒப்பந்தங்காலம் வந்து எவ்வளோ நாள் இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அது எப்படி தெரிஞ்சுக்கிறோன்னு கேட்டிங்கன்னா, வீட்டு டிரைவராக இருக்கிறவங்களுக்கு ரெண்டு வருஷம் மட்டும்தான் அக்ரிமெண்ட் போடுவாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் இக்கமா முடிஞ்சிருச்சு, ரெண்டாவது இக்கமா முடிய போகிறதுக்கு முன்னாடியே நீங்களே போயிட்டு அப்ளை பண்ணிட்டு போயிடலாம். ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் நான் சொல்கிறேன். இல்லைன்னா அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, உங்களோட ஃப்ரெண்ட் யாராவது சவுதி அரேபியாவில் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. இது மாதிரி பயனுள்ள வீடியோ பார்க்குறது நம்மளோட சேனல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.